ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். தேவனுடைய பிரசன்னமும் கிருபையும் உங்களோடு இருப்பதாக. ஏசாயா ஐம்பத்தி நாலாம் அதிகாரம் பதினைந்து பதினான்காம் வசனத்திலே அங்கே நீதினால் ஸ்திரப்பட்டு இருப்பாய். அழகான வார்த்தை, நீதினால் ஸ்திரப்பட்டு இருப்பாய். இந்த நீதி நம்மை என்ன பண்ணுவோம், அதில் நம்ம ஒரு ஒரு நீதி தவறிடுவோம். நீதினா யார் எதுன்னு கேட்போம். அப்படிப்பட்ட நம்மை தேவன் சொல்ற, நீ நீதினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். அப்போ நீதினால் நிறைந்திருக்க நீதிபராக இயேசு. யோசேப்பு அவர் எப்படிப்பட்டவரா, அவர் நீதிமானாக இருந்தார். உதாரணம், நீதிமானாக இருந்தார். அவருடைய மனைவியாக மரியாள் திருமணத்துக்கு முன்பாக கர்ப்பம் தரித்த, தேவனுடைய ஆவியினால் கர்ப்பம் தரித்த உடனே அந்த மோசேயுடைய அந்த சட்டம், இப்படிப்பட்ட தவறு செய்தவர்கள் கொலை செய்ய வேண்டும். இந்த யோசப் நீதிமானாக இருந்தபடினாலே அவளை அவமானப்படுத்த விரும்பாமல் ரகசியமாக தள்ளின. உங்களுக்கு புரியுதா பாருங்க. நீ நீதிமானாக இருந்தால் எந்த மனிதனையும் அவமானப்படுத்த மாட்டேன். நிறைய பேர் அவமானப்படுத்துவார்கள் அவங்களுக்கு ஒருத்தர் பிடிக்கலன்னா. ஆனால் பேசுவது நீதி, ஆனால் செய்வது அநீதி. மக்களே, இன்றைக்கு தேவன் சொல்கிறார், நீ நீதினால் ஸ்திரப்பட்டு இருப்பாய். ரெண்டாவது, நீ கொடுமைக்கு தூரமாவாய். அப்போ சில கொடுமைக்காரர்கள், கொடுமை செய்கிறவர்கள், அவர் ஈவ இரக்கம் இல்லாமல் அவங்கக்கிட்ட வந்து கொடுமையை அவர் பிணைப்பார்கள். இப்போ சொல், கொடுமைக்கு தூரமாவாய். இன்னும் அடுத்த பாயிண்ட் சொல்ற பாருங்க, நீ பயம் இல்லாதிருப்பாய். ஆமென். பயம் இல்லாத, நிறைய எதுக்கெடுத்தாலும் சின்ன சின்ன பயம். இந்த பயம்தான் அநேகருடைய வாழ்விலே ஒரு பெரிய எதிரியாக செயல்படுகிறதை பார்க்கிறோம். தேவனுடைய ஆறுதலும் தேவனுடைய பலனும் தேவனுடைய சமாதானமும் ஒரு மனிதனோடு இருக்கும்போது அவன் பயம் இல்லாது இருப்பான். ஏனால் நீதிமானுக்கு ஒரு கேடும் வராது. பயப்படுகிற பற்றி சொல்லும்போது, ஒருத்தன் தேவனுக்கு பயப்படும் போது, தேவ பயத்தினால் நிரப்பப்படும் போது அதுவே அவனுக்கு கேடு. தேவனுக்கு பயப்படுகிற மேலே தேவன் பிரியமாயிருப்பார். இப்போ உல்டாவா அந்த பயம் இல்லாத பயம் இல்லாத ஒரு நிலை. இன்னைக்கு பயப்படுகிற குறித்து இயேசு சொல்கிறது, நரகத்திலே தள்ளப்படுவார்கள். அப்போ ஆண்டவருடைய நம்பிக்கை ஆறுதல், நான் உனக்கு துணை நிற்பேன், நீ பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்பேன். அதனால்தான் அவன் பயப்படாதிருப்பான். அப்போ வாழ்க்கையில் இதுவரைக்கும் பயம் உங்களை அடிமைப்படுத்தியிருக்கலாம். ரெண்டு தீமோத்தேயு ஒன்று ஏழு படி அவர் பயமுள்ள ஆவியை உங்களுக்கு கொடாமல், ரோமர் எட்டு பதினஞ்சிலே திரும்பவும் பயப்படுகிறதற்கு அடிமைத்தனை ஆவியை கொடாமல் அப்பா பிதாவை என்று கூப்பிடப்படுகிற ஒரு புத்திர சுவிகாரத்தை உங்களுக்கு தந்து அவர் அது உன்னை அணுகாது. இந்த பயமோ கொடுமையோ அங்கே அநீதியோ அது உன்னை அணுகாது, கிட்ட வர முடியாது. ஏனென்றால் நீதிபரராகிய தேவன் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் ஏசாயா அறுபத்தி ரெண்டு ரெண்டு எல்லாம் படிக்கும்போது அவர் கரத்திலே நீங்கள் அலங்காரமான கிரீடமும் ராஜ முடியுமாய் இருப்பீர்கள் என்றால் அவர் உங்களை எப்படி செய்றாரா, இப்படிப்பட்ட வலிமை மிக்கவர்களாக, கிருபை மிக்கவர்களாக, வரம் மிக்கவர்களாக, வல்லமை மிக்கவர்களாக அவர் உருவாக்கி உங்களை மேன்மைப்படுத்துவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அதுதான் ஏசாயா ஐம்பத்தி நாலு பதினான்குல நீ நீதினால் ஸ்திரப்பட்டிருப்பாய். ஆண்டவருடைய நீதி உங்களை காக்கும், உங்களுடைய நீதியை நடத்தும். அதுதான் ரெண்டு கொரிந்தியர்ல அங்கே ஒன்பது எப்படி சொல்லுகிறது, பத்தாம் வசனம், நீதியின் அங்கே பலனை காண்பீர்கள். அப்போ நீதியின் பலன், நீங்கள் நீதியாய், அதே ஏசாயாவில் வாசிக்கும் போது அழகாய் சொல்லப்படும் நீதியின் கிரியை, நீதியின் பலன். அப்போ நீதியின் கிரியைகளையும் நீதியின் பலனும் நீங்கள் அனுபவிக்கப்பட போகிறீர்கள். கர்த்தருடைய ஆவியான உங்கள் அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை உங்களுக்கு தந்து உங்கள் தலையை மேன்மைப்படுத்தி உயர்த்துவதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். மக்களே, இந்த வேத வாக்கின்படி இந்த மாதத்திலே ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினான்கு படி நீதினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாக இருப்பாய், பயமில்லாதிருப்பாய், அது உங்களை அணுகாது, எதுவுமே அணுகாது. கீழே படிக்கும்போது எதுவுமே அணுகாது. ஆமென். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்ட எந்த ஆயுதமும் அது வாய்க்காது. கர்த்தர் வாழ்க்கை இந்த வேத வாக்கியத்தின்படி ஆசித்து உங்களை உயர்த்துவாராக. God bless you, God bless you.